இங்க வாங்க, செந்துரனுக்கு நேற்று பார்சல் வந்ததா அப்ப செந்துரன் எங்களுக்கும் வந்து சாக்லேட் பால் வந்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த பார்சலை வந்து பதிமூன்று பேருக்கு பிரிச்ச வேணாம்.
கொடுங்க. ஓத்து சிங்களம் சிங்களம்.
இன்னும் சரியான வெள்ளைய ஆட்களை பார்த்தது இல்லை. வந்தா போங்க, சும்மா நானும் வெள்ளைன்னு சொல்ல போய்
பொக்குண்டதை சொல்றான்டா மேற்பார்வையாளரா என்னண்டு
என்ன தெரியலையோ? என்னடா?
இல்லை,
பாக்ஸ் வார் ஜும்பில் யாரும் வந்தாலும் முட்டைக்கலாது. அதெல்லாம் வந்து நாங்கள் செய்ய ரோயாப்பாவை சிரிச்சவா ரோயாப்பா வடிவா பார்த்தீங்களா இப்போ?
ஆமாம்,
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு, நீங்கள் தமிழ்குட்டி. இந்த இதில் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முதல் முதல்ல எங்களுக்கு வந்த பார்சல் வீடியோ பார்க்க போகிறோம். பேசுகிறாங்க இங்கே பாருங்க, செந்துரனுக்கு நேற்று பார்சல் வந்ததா அப்போ செந்துரன் எங்களுக்கும் வந்து சாக்லேட் பால் வந்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த பார்சலை வந்து பதிமூன்று பேருக்கு பிரிச்ச வேணாம். வெள்ளண்டாலும் மேலா பிரித்து தின்னணும்னு சாப்பிடணும்னு சொல்லி இருக்கிற மக்கள். அதே மாதிரி தான் செந்துரன் வந்து ஒரு பார்சலாக பதிமூன்றா பிரித்து எடுத்து வச்சுக்கான். பாருங்க, இதுக்குள்ள ஹேண்டோஸ்கள், டொபியல், ஜொலியல் எல்லாம் இருக்குது. ஏன்னா அப்போ செந்துரன் சொல்லி கேள்வி அவங்களுக்கு நான் கண்டது இல்லை கொண்டு வந்துடாரு. துறந்து பார்த்தாலுக்கு எல்லாம் டொபியலாக கிடக்கு. ஆனால் பிரச்சனை இல்லை. மனசை பார்த்தீங்களோ, அதுக்குள்ளே வந்து கொண்டு வந்து வந்திருக்கிறான். Thanks Senthuran. Senthuran thanks Senthuran வச்சிருப்பான் வாக்கு வீணாக கொண்டு வந்து கொடுத்துறாரு. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்டு கிச்சனுக்குள்ளே வந்து நாங்கள் கபர்ட் அடிக்க போகிறோம். என்ன சார், அதாவது வந்து நாங்கள் செந்துரனை கொண்டு எங்களோட கிச்சனுக்கு வந்து கீழ் இதுகளுக்கு மட்டும், கீழுக்கு மட்டும்தான் நான் செந்துரன் அடிக்க போகிறோம், கபர்ட் அடிக்க போகிறோம் கிச்சனுக்கு வந்து.
கபர்ட் அடிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா செந்துரன் வந்து அதில் கொஞ்சம் இதுகள் வந்து செய்து வச்சிருக்கிறார். காட்டுங்க சார்.
செந்துரன் கேட் செய்து பார்த்துருப்பியல், மற்றது கிரில் செய்து பார்த்துருப்பியல். ஆனால் முதல் முறையாக செந்துரன் வந்து எங்களை விட்ட தான் கபர்ட் அடிக்கிறான்.
இந்த முறை கபர்ட் அடிச்சு பழகுறார். கபர்ட் அடிக்கிறார். ஏன்னா செந்துரன் உண்மைக்குமே வந்து
அதாவது வந்து ஒரு திறமை தானே என்ன. ஸோ முடியாதுன்னு சொல்லி எதுவுமே இல்லை, முயற்சி செய்தால் எல்லாமே வந்து முடியலாமோ.
முடியலாம், முடிக்கலாம்.
ஆஹா,
ம் அதாவது வந்து அலுமினியம் ஃபிட்டிங்லாம் நாங்களும் செய்ய இருந்த நாங்களே. அப்போ நாங்கள் வந்து இப்போ என்னத்தில் செய்ய போகிறோம் சார்? அதுக்கு பேர் பாக்ஸ் வார் ஜும்பில் யாரும் வந்தாலும் முட்டைக்கலாது.
பொக்ஸ்வார் இரும்பில்.
அதெல்லாம் வந்து நாங்கள் செய்ய ரோயாப்பாவை சிரிச்சவா ரோயாப்பா வடிவா பார்த்தீங்களா இப்போ?
ஆமாம், ஓயா
ரோயாமா மொத்தம் காட்டிருங்க. எப்படி பொட்டோட நிற்கிறா, பொட்டு வச்சு பூ முடிக்கல.
நீரில் வரும் கண்ணா
நேரில் நிலா எங்கே இருக்கு? பார்க்க நிற்கவே பாத்தீங்களா?
சட்டையும் சட்டையும்
நட்டாயிரமா? ஓகே. ரோயாமான வடிவை பார்த்தீங்களா? இதுக்கு காரணம் என்ன? இந்த சிரிப்புக்கு பின்னுக்கு என்ன காரணம்?
கணவனின் விடுதலை
கணவன் வந்து விடுதலை ஆகிவிட்டார்.
விடுதலையாகி விட்டார்.
அதான் வந்து ரோயாமாவின் கணவர் வந்து தங்களோட வீட்டை வந்துட்டாரு நான் சார். அப்போ அதடியா ரோயாமா பொட்டு வச்சு அழகா இருக்கிறா. அங்க பாருங்க, பொட்டு வச்சிருக்கா நெத்தியில, நல்ல வடிவா இருக்கு ரோயாமாக்கு இன்றைக்கு பொட்டு வச்சது. இப்போ என்னம்மா ரோயாமா திடீரெண்டு பொட்டெல்லாம் வச்சுக்கிங்கன்னு பார்த்தா, அம்மா இன்றைக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போய் போயிட்டு வந்தவ அவன் நல்ல சந்தோஷமா இருக்கா. அவட்ட கணவன் வந்து வீட்டை வந்தறியா அவக்கு நல்ல சந்தோஷம். அப்போ கேட்டேன் எப்படி இப்போ உங்களோட அவர் நல்ல இதாக இருக்கிறாரோண்டோக்கா, இப்போ ஒரு குழப்படியும் இல்லையா, நீட்டாக இருக்கிறாரா, பிரச்சனை இல்லையா? என்ன டோபி தந்தது செந்திரன் அண்ணாவோ? செந்திரன் போக கொண்டு கொடுக்க சொல்லு கவனமா. செந்திரன் டோபி கொண்டு தந்தவர் கண்டோ நல்லா இருக்கிற கனவு மைக்குமே வந்து. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு அதை தான் வந்து வீடியோவை நாங்கள் பதிவு செய்ய போகிறோம் என்ன சார்? இப்போ வாங்க, இப்போ செந்திரனை காட்டுங்க செந்திரக்கா காலமுறை
செந்துரன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டானே. நீ நான் உடுப்பை மாற்றிட்டு வந்து செந்துரனுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். மற்றது நான் செந்துரன் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்.
ஓம் ஓம் வாங்க சொல்லிதான்.
அப்படி இல்லை செந்துரன், நீ கஷ்டப்படுற தானே.
கண்ணாடி பாப்பா
இது நாங்கள் ஒட்டே இல்லாதோ செந்துரன், ஒட்டே இல்லாதோ நாங்கள்.
ஆ ஓட்டலாம்.
முடியாதன்று என்ன இருக்கு என்ன இந்த சந்திரன் டோபி உனக்கு தாரம் தான் இருக்கிறான்.
ம்
சந்திரன் இந்த உன பக்கெட்டோட ரோய் தான் உனக்கு எவ்வளோ துடி குடிக்கிறான்.
அப்படி அன்பு.
நீங்கள் கொடுக்க சொன்னீங்களா? நான் நான் கொண்டு போகணும்.
யாருக்கப்பா குடிக்க போறீங்க?
சரி செந்துரன், நான் உடுப்பை மாற்றிட்டு வரேனே.
ஆமாம்.
நீங்களோ சமையலுக்கு எனக்கு யார் உதவி என்று எஞ்சமா நர்சரி போனா போல தம்பி குட்டி என்னப்பா நீங்கள் என்ன மாதிரி கறி என்ன மாதிரி அமைச்சிட்டு வந்து பாருங்க அவிச்சு இல்லையா? அதாவது வந்து இன்றைக்கு மாதிரி செந்துரனாக்களுக்கும் சமையல் தானே. அப்போ செந்துரனுக்கு பிடிச்ச கோவாய், செந்துரனுக்கு கோவா நல்லா விருப்பமா? இப்போ கோவாய் சுண்டல், மற்றது இந்த மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய், மீன் குழம்பு, மீன் பொரியல் எல்லாம் வந்து செய்ய போகிறோம். தம்பி குட்டிக்கு வந்து என்னம்மா என்னப்பா இவருக்கு வந்து இப்போ நீங்கள் நினைப்பீங்களா என்ன தம்பி ஒவ்வொரு நாளும் உடுப்பு இல்லாமல் காட்டுறீங்க, ரெண்டு மேலே டிஷர்ட் இல்லாமல் என்னப்பா?
என்ன தம்பி டேய்,
ஓ அவி அவி டூ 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 அவருக்கு வெக்க சரியான வெக்கையான அழுவேன் கசிஞ்சு. அப்போ அதடியா டிஷர்ட்டை வந்து கழட்டி விட்டுக்கோ. என்னப்பா என்ன ஊ ஊ பூசணிக்கு என்ன செய்யுது? ஓ அவியா கிடாது. ஐத்தே இந்த செல்ல குட்டிஞ்ச மாவுல ரொம்ப நிற்குதல்லோ, அதை பார்த்துட்டு உடனே சொல்லுவார் ரொம்ப உம்பாண்டு. உங்க உங்க நிற்குது உம்பா என்னப்பா என்ன இதுக்கு பேர்? உம்பா என்ன பேர்?
ஓ திக்கு திக்கு திக்குது. எப்படி ஒரு ஆள் வாண்டு மாடை வச்சிருக்கிறாரு. என்னப்பா என்னப்பா உம்பாவோ? ஓ உம்பா உம்பா உம்பா. அப்போ ஏதோ சொல்ற ஒன்று பிள்ளைங்க இல்லை. து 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 து. சரி, நாங்கள் இப்போ எல்லாம் சமைப்போம். நம்ம வெளியால் போகிறோம். ஓ து து அப்போ என்ன மாமாதான் என்னப்பா உம்பா?
உம்பாவா? ஒரு தொட விட்டா மேலே தூக்கி தொட விடுங்கோ.
ஆ வாங்க, இதில் வச்சு தருவோம். இந்த இருக்குது உம்பா உம்பா உம்பா. அங்கே இருக்குதா? இருக்குது தம்பி. ரொம்ப இருக்கு. உம்பா சொல்லுங்க. உம்பா சொல்லுங்க சொல்லுங்க. அவ்வா கொடுத்துருங்க ஒருக்கா, வேற கொடுப்பேன். அவ்வா கொடுத்துருங்க. அவ்வா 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 கொடுங்க.
உம்பா கவ்வா கொடுங்கோ. உம்பா கவ்வா கொடுங்கோ.
அவ்வா அவ்வா அவ்வா
உம்பா கவ்வா கொடுங்கோ. ஓத்து சிங்களம் சிங்களம்.
உம்பா வா. அடே தம்பி, அம்மா முடிய போகுது.
அம்மா அம்மா அப்பா அம்மா அப்பா.
ஏதோ தண்டை பார்த்தல ஆள்கா வைக்குது. ஓகே, நாங்கள் அப்போ கொஞ்சம் சமைச்சிட்டு பார்ப்போம். என்ன? ஓகே, சாப்பாடு வந்து ரெடி.
என்ன சிரிப்போடு இருக்கிறீர்கள்?
செந்துரனுக்கு சாப்பாடு கொடுக்க கொஞ்சம் சிரிப்பாக கிடக்கு.
நல்ல கலர்ஃபுல்லாக கிடக்கு சாப்பாடு.
சரியா, வேற என்ன கறியா இல்லை, எல்லாம் தட்டமான கறி.
பாப்பம் சாப்பாடு.
இந்த எப்படி?
கோவா வர மீன் பொரியல் மீன் கறி.
ம் பூசணிக்காய் வெள்ளைக்கறி.
பூசணிக்காய் வெள்ளை.
நீங்கள் வாங்க, நான் எடுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. எப்படி இருக்கானுங்க டேஸ்ட் பண்ணி சொல்லணும் இந்த சாப்பாடு எப்படி இருக்கண்டு. செந்தூரன் செந்தூரன்
வெயிலுக்கு என்ன ஒரு இது பசிக்குது செந்துரு செந்துரு
ம்
சரியா,
பற்றி உனக்கு போட்டதை விட எனக்கு எல்லாருமே கொஞ்சமாக தான் போட்டுரும்.
ஒன்றுக்கு
யாருக்கு தெரியும்?
நீ ஏன் வேலை செய்கிற நீப்பா?
இரவு கொஞ்சம் காய்.
சரி, இரவில் மதியத்தில் காய்ச்சிற கறி ஒன்று நாள் இரவுக்கு எடுத்ததில்லை.
செந்தூரன் வடிவ சாப்பிட
என்ன பருப்பா எல்லாம் கிடக்கு வந்து.
அதுதான் என்னன்னு தெரியுது, ரெண்டு வந்துருக்கு.
சொல்லுவாப்பா.
ஆ
என்னன்னு சொல்லுவான்? கொடுக்காப்புளி உண்ட கொடுக்காப்புளி.
ஆ அது பேர் தெரியாது.
இங்கே வந்தால் எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய கொடுமையாக கிடக்கு. என்ன
ம்
கூடி ஒன்றை கேட்க மாட்டாலும் சும்மா அந்த பாட்டெல்லாம் பாடி கொண்டு திரிவான். வ வசந்துக்கா தான் மெயினாக குத்தரிசி போடுறது.
புத்தரிசி நல்லா உடம்புக்கு நல்ல சத்து.
நல்லதா.
ம் உனக்கு என்ன அரிசி விருப்பம்? வெள்ளை அரிசி என்ன?
வெள்ளரிசி இருப்பான்.
என்னென்னாலும் நல்லா இருந்தா சாப்பிட கொடுக்கும்.
சோறுண்டாலே விருப்பம் தான் அவனுக்கு. சோறு புட்டுண்டா.
சரியா வேண்டாம் அப்பா மாதிரி.
ஏ தாடி மீசை இல்லையா?
உங்களோட அப்பாவுக்கும் சோறுண்டா விருப்பம் இல்லை.
உங்களை அப்போ தாடி மீசை இல்லையோ?
ஏன் இல்லை, இது காலை பேர்.
அது வளர விடுறே இல்லை, வளர விடுறே இல்லை, வலிச்சிருவேன்.
ஏன் அவனை கிழங்கு ஓடையில
ஆ உனக்கு விட்டேன் நான் பொரியல்.
ஓடையில கிழங்கு. ஓ
ஆ
ஆ அவன் சாப்பிட போட்டு கொடுங்க சாப்பிடட்டும்.
நான் சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க. ஏன்
புறா சாப்பிடும் போது கொஞ்சம்
அந்த மீன் கறிக்கு அந்த சீரகத்தூள் போடுறது உண்மை
எப்படி இருக்கு கறி?
நல்லா இருக்கு சாப்பாடு.
ஒரு வடுக்கும் இருக்காது.
நல்லா இருந்தா தான் நேற்று ரெண்டு ரேட் சாப்பிடணும்.
டேஸ்ட் சரியா? இந்த வடிவ சாப்பிடு எல்லாமே இருக்கு.
நான் நேற்று சாப்பிடு
ஆ இது முளை முளண்டு போட்டு முளை முளண்டு வந்து பசி வந்து தலையை வச்சு தோளுக்கிட்டு பசி கூடி
சரியில்லையோ? அதான் அதான் தனியே முள்ளுக்கு போய் சாப்பிடுறேன்.
ஆள் ஆள் போட்டு தர்ற மாதிரி தெரியல.
நான் தம்பியை நித்திரையாக்கி கொண்டுட்டேனா
ஆனால் நானே போய் போட்டு சாப்பிட்டுட்டேன்.
குழம்பு இருக்கு வசம் விட்டுதெல்லாம்
நேற்று ஈட்டானுக்கு இதை ஈரல் சொல்லி கொடுத்தேன்.
பாவாடா அதை நான் கொடுக்காப்புளி உனக்கு தான் கொடுக்காப்புளி ஐம்பது ரூபா கூட
இப்போ வந்து கபோர்டு இந்த ஃப்ரேம் ஃபுல்லாக வந்து அடித்தாச்சு.
அடிச்சாச்சோ?
அடிச்சு எல்லாம் காவலெல்லாம் தட்டி பெயிண்ட் எல்லாம் அடித்தாச்சு. இனி வந்து போட்டு அடிக்க போகிறோமே. ஸோ போட்டு அடித்து போட்டு தான் எந்த திறமையை காட்டுறது.
இங்கே ஒரு சிரம காட்டியாச்சு.
எந்த நீ என்ன நினைக்கிற எந்த நீ இவர்கள் என்ன எல்லா வேலையும் என்ன வச்சு செய்கிறாங்கன்னு சொல்லி என்ன பேனா
என்னத்த என்ன செய்யுது? பொச்சா முடிஞ்சிட்டு அதாவது
எப்படி கதை
அப்படின்னு இல்லை செஞ்சோன்னா அடுக்கே பிளான் பண்ணி தான் தான்
இதில் செய்கிறேன் தானே வடிவாக இருக்குமாண்ட
என்ன செய்கிறதா. ஆனால் கூடுதலாக வந்து எல்லாருமே வந்து கபோர்டுகள் அடிக்கிறது வந்து இந்த பிட்டிங், அந்த அலுமினிய பிட்டிங் இல்லாட்டி வந்து அந்த பலகை கபோர்ட் அப்படி தான் அடிக்கிறது.
அந்த மற்ற மற்ற அந்த பேண்டி போட்டோ
ஸோ ஒருத்தருமே வந்து இதில் அடிச்சிருக்க மாட்டோம். நாங்கள் முதல் முறை அடிக்கிறோம் போலடாக்கு இந்த பார்வைக்கு என்ன
எங்களோட வீட்டில் எல்லா தாளும் செய்து கிடக்கு, இரும்பாலும் செய்து கிடக்கு, அலுமினியத்தாலும் செய்து கிடக்கு.
அலுமினியத்தை உலக்கா போட்டு வந்த பலகை அந்த அதான் இல்லை
இது
ஒரு வடி வேற
வடிவாக இருக்கும்.
இந்த புள்ள விட்டேனா.
மேலே புல்லோட்டில் அடிச்சுடு.
மேலே போ.
மேலே மேலே
ஆ இது
ஆனால் கான்ட்ராக்ட் பேஸ் தான் நாளை கூப்பிட்டது.
மேலே அடிக்கல தானே.
இது வரைக்கும் சம்பளம் ஒன்றும் கொடுக்கல. இப்போ மூணு நாலு நாலு அஞ்சு நாளாக வேலை செய்யணும். வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக வீட்டை வந்து முடிச்சு தந்துட்டு போன அப்புறம் போயக்கான் சம்பளம் ஒன்று சொல்லி கிடக்கு. ஏன்னா வந்து வேலை செய்து போட்டு சில சில பேர் ஓடுறாங்க சம்பளங்களை மாண்டி கொண்டு.
ஆ மேலே புழைச்சா சம்பளம் இல்லையோ?
ம்
சம்பளம் இல்லாட்டி அந்த புழைச்சதை அப்படியே தாங்க வேணாம். நான் கொண்டு இரு இரும்பு எடுத்து நிற்கிறேன்.
நீங்கள் அப்படியே காசு தாங்க என்ன அது இப்போ வந்து எத்தனை நேரம் நெல்லி அடிக்கு போயாச்சு.
திருப்பியும் இப்போ போகிறீங்க.
அதுதான்
இப்போ திரும்பவும் நெல்லி அடிக்கு போகணும்.
இந்த வெள்ளத்துக்களால்
ம்
ஏ வெயில் என்ன?
உன்ன மாதிரியே கருப்பான ஆளுண்டா பரவாயில்ல, வெள்ளையான ஆள் டக்குன்னு சுட்டு போடுவேல.
ஓ வெள்ளையானாண்டா வெளியில் போகக்கூடாது அப்படியோ?
வெள்ளை வெள்ளையா சுட்டுருமே இல்லடா.
ம்
இன்னும் சரியான வெள்ளைய ஆட்களை பார்த்தது இல்லை. வந்தா கோவம் இருக்கு. சும்மா நானும் வெள்ளைன்னு சொல்ல முடியும் சொல்லி.
அவரோட காய்க்கிறதுக்கு நீங்கள் என்ன வச்சுல காய்க்கிற?
அதுதான். அப்போ சாப்பிடுங்க அண்ணா.
இப்போ அம்மா இப்படி லேட்டாக தான்
ஓ வேற லெவலில் சமைப்பா.
இரவு நாள் சமைப்பா
ஓ
அம்மா விட்டு கொடுக்கணும் பார்த்தீங்களா மனுஷிய.
அம்மா குறையே இல்லை. ஏன்டா அப்புறம் சாப்பிட போகணும் இல்லை, வீடியோ கூட பார்க்க முடியும்.
அதுதான்.
சீ அவள் சமைப்பா.
மீனெல்லாம் காய்ச்சுவாளோ? மீன் கறி கூட என்ன கறி காய்ச்சுவா நல்லா?
எல்லா கறியும்
கூட ரசிக்கிற நல்லா காய்ச்சுறான்.
கூட ரத்து கறியாக வந்துடும்.
இதை காய்ச்சல் உடச்சி பண்ணி சாப்பிட்றாங்கள.
ஏ காய்க்கெல்லாம் தனியாக இருக்காங்க.
ஏ அவள் அப்படித்தான் மிச்சம் பிடிக்கிறான்.
சீ நாங்கள் இறக்கலாமாங்க.
ஆனால் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வாரதை சரியா சேமிக்கணும்னு சொல்லி மந்தியிலேருந்து நடந்து வந்தவள் வீட்டை. என்ன
அதுதான். ஏண்டா முந்நூறு ஆட்டோ காசு பிடிச்சா போயிடுமாட்டு.
அது நான் சீ
சரியாப்பா குழந்தை போகணும் குடும்பம்.
ஓகே சரியா.
ம் ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க கொண்டு வந்தாச்சு. அதாவது வந்து இனி வந்து போட்டுகள் அடிக்கணும். போட்டுகளுக்கு முதல் இப்படி அந்த அலுமினியத்தில் வந்து இது கதவுக்கு எல்லாமே வந்து வெட்டி வெட்டி வைக்கணும். அப்போ நான் வெட்டி கொடுத்து கொண்டு வரேன், செந்தூரை ரிவர்ட் பண்ணி கொண்டு வரேன்.
ரிபட்
ஸோ இதான் வந்து கலர்.
இந்த கலரை இந்த கலரை
எங்கே அடி தாங்க போகிறீங்க?
வாங்க.
இதை தந்து போட்டு போங்க.
இந்த டேப்படியோ சார்
ஓ எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்.
செந்திரன் எனக்கு வலிக்குதா உங்களோட பாட்டை கேட்டு.
செந்துரன் கொஞ்சம் தேய்ச்சி போட்டு அடிச்சுன்னா சரியே.
எத்தனை நாளில் முடிப்பாள செந்திரன் பஞ்சியாக்கிற பார்த்துக்கொண்டு
நாலஞ்சு நாள் ஆகும் போல.
செந்துரன் போகிற போக்க பார்த்தா நாலஞ்சு நாளுக்கு கூட தான்.
உங்கள் தம்பி குட்டி எதுக்குலாம் பூந்து வருதுண்டு ஆச்சாவா
இச்சி மாலா என்ன மாலா?
இது வாங்கி
போட் போட்ட போகிறானோ? ஆ கதவு திறந்துருக்கு தம்பி குட்டிக்கு வளமா. தம்பிக்காக கதவு திறந்து விட்டால் நல்லா ஆக்கள் கதவு திறக்கிறாக்களுக்கு அட்டி அட்டியோ. யாரப்பா திறந்தது? யார் திறந்தா கதவு?
அக்கா அக்கா.
செந்துரன் நான். சிஞ்சி இஞ்சி போடுற பாட்டு இங்கே போடுற பாட்டு. தம்பி தம்பி குட்டி தம்பி என்ன செய்றீங்க?
எங்க கத்தி
எப்படி தான் வாங்கி
உங்க உள்ளால பிடிச்சி திறக்குது.
அதான் ரெண்டு மூணு டேப்படியில் வாங்கி வச்சிருக்கோம். நீங்கள் வேலைக்கு வரைக்கும் வீட்டு இருந்து வரைக்கும் ரெண்டு டேப்படியோட வேற ஒன்று வேலைக்கு.
ஓ நாங்கள்
ஏதோ கதைக்கிறாம தான்.
என்ன என்னப்பா?
இது சரியில்லையா கேட் வேலை?
ஏன் என்னது எல்லாம் புதுசு கத்தி உங்களுக்கு நான் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ ஏதோ சொல்கிறாங்க பொக்குண்டு ஏதோ சொல்கிறான்டா மேற்பார்வையாளரா.
பதினெட்டு உண்டு.
என்னண்டு
என்ன சரியில்லையோ? என்னடா ஏதோ சொல்றான். அதனால உங்களுக்கு எப்படி தான்
விழுப்புறா விழுந்த விட்டார் டோர். தம்பி
ரெண்டு டேப்படி இருந்தா இல்லை வேணும் நான் வட்டி கொண்டு போவேன்.
கண்ணுக்கு அடிச்சு போன தம்பி குட்டி. எடி எடி
என்ன இது எப்படி
என்னப்பா?
இவன் கணக்கு கதைக்கிறான் தம்பி.
ம்
தம்பி வா, உன்னை நிதிராக்கி விட்றேன்.
அவன் இப்பதானே சாப்பிடுவான். அப்பா கணக்கு தானே
அதுதான்
தம்பி
இங்க ரெண்டு.
ஐயோ ஐயோ ஐயோ
என்ன கதைக்கிறார்? என்ன அம்பி என்னண்டு?
வெட்டுறாங்க, எங்களுக்கு வெட்டி காட்டுறாங்க.
சே சே
நாங்கள் முன்ன பின்ன வெட்டி பழகாத ஆக்கள்.
கக்கா இவ்வளோ போற.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்?
அப்போ நீங்கள் எல்லாம் மட்டுங்க அம்மா நான் போர்டு இல்லாத
ஓ இதான் வந்து கதவு, கதவுக்கான போட்டு தான்.
கதை போட். இது என்ன இந்த கலரில் அடக்கு?
பதினெட்டங்கா ஒன்று ஒன்றரை ஒன்று ரெண்டு ரெண்டரை அஞ்சு
என்ன செய்கிற ரெண்டு?
பதினெட்டு ரைட். உங்களை எது ரைட்.
சொத்தியோ?
ஓ, அது அந்த ஃப்ளாட் வந்து அப்படி
ஓட்டம்
ஆ, அந்த மூ மூளை பக்கம்.
திருப்பம் திருப்பம் ம்
ஏன் கை ஓட்டுவான் தேவையில்லாம? ஆ
மாவுள கறிடா செஞ்சுருங்க உங்கள்
சந்திரன் கொழி உழுக்க வேண்டிய வரும் உனக்கு.
என்ன தர இந்த ஆனால் அது வெட்டுறது சரியான சோ அப்படியே அப்படியே கத்தியால டிமாக்கி தும்பா.
அவன் இப்படி இதண்ணி போட்டு தான் பிறகு பார்த்தேன் நான்.
ஏ அப்படியே என்ன
அதுக்கு அப்புறம் அந்த ஸ்டிக்கரை
தம்பி இந்த தம்பி இந்த தம்பி இந்த இந்த வச்சு. ஸோ இதான் வந்து பாருங்க போட். ஆனால் இந்த கலர் இல்லை,
உள்ளுக்குள்ள ஒரு கலர் இருக்கு.
உள்ளுக்குள்ள ஒரு கலர் ஒன்று இருக்கு பாருங்கோ.
அபாயம் அம்புக்குறி காட்டுது.
இந்த கேக்கு மட்டும்
லைட்டா வெட்டுறது கொஞ்சம் நறுக்காக இருந்தால் தான் டக்குன்னு படியும் அப்படி. ரைட், நட்டில் நட்டில் ரெண்டு இப்போ இப்படி வேற வச்சுருக்கேன். ஆனால் என்ன எங்கள் நினைக்கிறீங்களோ தெரியல, என்ன செய்யறது, எல்லாம் புது பழக்கம் இது. இந்த திரும்ப எனக்கு மாவுல நீ கீறக்கூடாது.
கொண்டு கொடுத்துருக்கலாம் சும்மாதான்.
சரி பரவாயில்லையே.
மிரக்கடையில் ஒன்றும் இல்லையே.
அப்படி தாங்க இதை எடுத்தால் தான் நிற்க மாட்டி வடிவா.
நான் மிரக்கடை சொன்னேன்.
சரி, ம் ரைட். இதே விட்டு.
ஆட்டக்கூடாது.
ஐயோ மாவுல எல்லாம் டொங்கா இஞ்ச
டேய் கதிரா கட்டி
கீரையில் எங்கடா கீரை காட்டுங்க. கண்ணை திறந்து குறை.
கதிரையில் பறிக்கிறான் என்ன வேலை செய்ய விடாம. ஓகே, இப்போ வந்து போட்டும் வெட்டியாச்சு. அதாவது வந்து கதவுக்கு ஏற்ற மாதிரி போட்டும் வெட்டியாச்சு. ஸோ நீங்கள் நினைப்பீங்க வெள்ளை கலர் போட்டுன்னு சொல்லி, வெள்ளை கலர் இல்லை, இது வந்து நாங்கள் உரிக்க ஒரு கலர் வெறும் போட்.
சர்ப்ரைஸ் உள்ளுக்க
ஏன்னா சரி வெட்டியாச்சு அல்லவா?
ம் ஓ
அப்போ உரிப்போமே. ம் உரிக்கோ உங்களோட கையால்.
பாப்பா. வா, நல்ல கருப்பு வருது என்ன?
ம்
தண்ணி பட்டா உரியுமோ?
ஏன் உரிச்சு போட்டால் இனி உரியாது.
ஆ
இல்லை ஃபுல்லாக இருக்காங்க பாரு. நான் ஓட்டையில் போட போகிறேன்.
ஆ
மூளை
ஓ இப்போ இல்லை, நான் எங்களை வீட்டில் இந்த அலுமினிய ஃபிட்டிங் வேலைக்காரரும் வந்தவே இல்லானே. பின்னுக்கு
பின்னுக்கு உள்ளுக்கான கிடக்கட்டுமே,
இல்லை உரிச்சு ரொம்ப இருக்கு.
உள்பக்கம் தானே உரிக்காம விட்டா அப்படியே கிடக்கும் இல்லை, அப்படியே தூசு இருந்தாலும் அப்படியே கிடக்கும்.
ஆ துறைஞ்சிருமோ?
ஆ right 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 நீங்கள் சொன்னால் சரி போசா. ரைட், ஒரு லெவலில். ஆமாம், அங்கால அங்கால போங்க, கொண்டு காட்டுங்க.
பாப்பா
இங்கே வாங்க, நான் ஓட்ட போடுறேன்.
வாங்கோ வாங்கோ.
ஆ ஓட்ட போடுறேன், நேரங்க
ம் ம்
உங்கள்கிட்ட அவன் என்னத்தை கொண்டு வந்து மூஞ்சியை கிட்ட வைக்கிறானுங்க. வழியா இருக்கேன் நான்.
வடிவாக இருக்கும், வடிவாக இருக்கும். அந்த சீலையை முறிச்சா அப்புறம் இன்னும் வடிவாக இருக்கும்.
ரைட், கொஞ்சம் உயர்த்தி போடுங்க, கொஞ்சம் உயர்த்தி போடுங்க,
ஓட்டடிங்க ஓட்டடிங்க.
தம்பிக்குட்டி
வராது போல இருக்கு.
அந்த குரல் எடுத்தா
இப்போ சரி பெற மாட்டான். இதுக்கு
இந்த இதில் வந்து சரியான நுட்பமான வேலை என்ன செஞ்சுறேன்.
கஷ்டம், நுட்பமான வேலை. மற்ற செந்துரன் இதை முதல் தடவை அடிக்குது.
இருந்தாலும் என்னன்னு சொல்ற, தனியே இல்லை வேலை செய்கிறான். அப்படியே செஞ்சுறேன்.
பொக்ஸுவாரில் யார் இப்போ இதில் அடிக்கிறது? நீங்கள் பொக்ஸுவாரில் அடிச்சு பிரித்து அலுமினியத்தை அடித்து வேலைப்பாடை கூட்டி கொண்டு இருக்கீங்க.
இப்போ என்ன சொல்ல வர?
என்ன செய்யறது? வந்து அம்புட்டு என்னுடைய செஞ்சு கொண்டு.
இப்படி இந்த கதையை தான் நான் வேலையை கிடக்கு சொல்லி சொன்னான்.
பெரிய சொல்லி கொண்டு வந்துறாங்க செந்துரன்.
கீழே மாவுளை சொல்லி விட்டுறாதே.
அப்புறம் வேகிலி முனக்கு
இங்கே இப்போ பாருங்க, எங்கள் தம்பி குட்டியும் வந்து எங்களுக்கு வேலை செய்து அந்த ஒன்று இருக்கிறார். என்ன தம்பி குட்டி? தம்பி குட்டியும் வந்து ஹார்ட் ஒர்க் இப்போ எங்களுக்கு உடனே வேலை முடிக்கணும் பண்ணிட்டு இப்போ கையில் எடுத்துட்டார் நாங்கள் வாங்கிட்டேன்.
சரியான ஹார்ட் ஒர்க். ம் சந்திரன் உனக்கு பிடிச்சிருக்கோம் இந்த வேலை செய்த வேலைக்குள்ளேயே?
ஸோ இங்கே பாருங்க, இதான் வந்து அந்த போர்டு. இந்த போர்டை வந்து இப்படியே ஒதுக்கி விட்டா
இப்போ ஒதுக்காங்க ஒதுக்காம விட்டவன்
தனி பிளேன் கருப்பு கலரில் இருக்கும்.
இந்த சந்திரன் முதுகல்ல தெரியுது கதவு.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து அலுமினியம் ஃபிட்டிங் வேலை, இந்த ரோடெல்லாம் தெரியாது. இப்போ நாங்கள் இதை வந்து தெரியாதபடிக்கு திரும்ப பெயிண்ட் அடிப்போம்.
ம்
என்ன செஞ்சுருக்கோம்?
பெயிண்ட் அடிக்க போகிறான்
கருப்பு பெயிண்ட்.
ஆமாம்.
ஆமாம்.
சந்திரனுக்கு பேச்சும் பெறாதான். சந்திரன் உனக்கு இந்த வேலை செய்ய பிடிச்சிருக்கோம்?
ஓ ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன இதே இப்படி என்றா இன்னும் அங்கே கிடக்கலாம் மிச்சம்.
ம் மிச்சம் வேற பிடிச்சி செய்யுது.
இப்போ ஒன்றப்போ சம்பளம் இன்னும் கொடுக்கல தானே.
அதுக்கு நீ ஒரு நாள் போ சம்பளம் தரல தானே இன்னும்.
ஒரு வானம் ஒன்று பிடிச்சி விட்டீங்கன்னா சரி. இங்கே இருக்கிற கவோட்டு அடித்த கவோட்டில் மேய்ச்சி கொண்டு விட்டு விட்டு
இந்த இந்தியாலே அடிச்சுட்டான், கதவு டக்குனு அடிச்சுட்டான். அவன் வேலைக்காரன் தான்.
ஓ அடிச்சிட்டான கதவு பூட்டணுமே, நீ கை பூட்டணும்.
ஏன் இப்படி இங்கே விட்டுருக்கு? ஆ
கை
உங்களுக்கும் வேலை தரணும் தானே விரிக்காம.
ஆச்சி கையை போட்டு
இல்லை அந்த கதவுக்கு கை பூட்டுற இல்லை.
ஆனால் வழியில தான் கிடக்கு தெரியுமா?
வடிவாக இருக்கும், வடிவாக இருக்கும். செந்துரன் வேலை செய்தா செய்ததான் சொல்ல வேணுமே.
இல்லையே வேணும் வேற செந்திரன் நினைப்பார் இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு வேற
வடிவேல் சொன்ன மாதிரி தான் சொல்லுவோம்.
செந்துரன், நீ எங்கட விட வேலைக்கு வீட்டை வந்தாண்ட இப்போதைக்கு போக மாட்டாடா, அவ்வளோ ஆசீர்வாதம்.
வந்து உனக்கு காசு ஈடாப்பா இங்கே வேலை செய்யறது.
அவ்வளோ ஆசீர்வாதம் இல்லை, அவ்வளோவே இல்லை.
ஓகே, அப்போ நாங்கள் உண்மைக்குமே வந்து இந்த வீடியோ முழுமையாக காண்பிக்கணும்னு சொல்லி தான் விருப்பம். அப்போ வேலை வந்து இன்றைக்கு முடியாது போல இருக்கு. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறோம்.
செந்துரன் முடிய போ.
ஸோ முடித்து போட்டு நாளைய தினம் என்ன மாதிரி வேலையெல்லாம் முடியுது, கபோர்ட்டை கொண்டு ஃபிட் பண்ணுறது எல்லாத்தையும் நாளைய தினம் காட்டுவோம். நாளைய தினம் மட்டும் காட்டுவோமோ? ஆ, நாளைய காட்டுவோம்.
ஓ காட்டுவோம். நீங்கள் விட்டால் தான் நம்ம விட்டு
ஏண்டா அவ்வளோத்துல வேலை செய்யலாம் ஒரு ஒரு மனுஷனால் விடிஞ்சையிலேருந்து ஒரு அஞ்சு மணி மட்டும் வேலை செய்யலாம், இல்லாட்டி ஒரு பத்து மணி மட்டும் வேலை செய்யலாம். அதுக்கு பிறகு வேலை செய்தால் உடம்பும் சோர்ந்துடும், மனசும் சோர்ந்துடும். மனசுந்துரன்.
ஐயோ, நாளைக்கு நீங்கள் மருந்து எடுக்கிற டேட்.
உண்டை தெரியும் நீங்கள் எத்தனை மணி விடுவீங்க?
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைய தினம் கபோர்டு எப்படி வருதுன்றதை உங்களுக்கு காட்டுறோம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.